நம்ம இன்னைக்கு ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டிராஃபிக் மூலம் பார்க்க போகிறோம். லைக் பண்ணிட்டு
செல்லுல
அப்புறம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம ஜாயின் பண்ணிட்டு முடிச்சிடும். நம்ம பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்க.
பேசி நீங்க சந்தேகமா பாக்குறீங்கன்னா
நம்ம உடனே கிளிப்பு ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
போலீஸ் வேணும்.
நம்ம கிளிக் பண்ணி சேனல் மாட்டிக்கோங்க.
ட்ரைனிங் பீரியட்
கூகுள் வெளியே வந்துட்டு RANJITHKUMAR வந்துட்டு எஸ் ஐஎம் இன் போட்டு வெளியே வாங்கினா ஒன்று தான் வந்துட்டுப்பா வந்துட்டு தமிழ்நாடு டிராஃபிக் ரூல் பார்த்தீங்கன்னா இந்த வச்சு தமிழ்நாடு டிராஃபிக் ரூலை மாட்டிட்டு கிளிப் ஆப்பை டவுன்லோட் பண்ணி நம்ம கிளிக் பண்ண அங்கே உடனே தமிழ்நாடு டிராஃபிக் ரூலை லிங்கு கொடுத்துட்டு ஷேர் மூலு கம்யூனிஸ்ட்னு கொடுத்துட்டு அங்கே மாட்டிங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணி நமக்கு கொடுத்துருக்கோங்க.
அதிகமாக தீபாவளி காஃபி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா
டவுன்லோட் இங்கே லைக்கை போட்டு நம்ம கிளிக் பண்ணுங்கள். அங்கே உடனே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி கனெக்ட் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டிராஃபிக் மூணு. இந்த தமிழ்நாடு டிராஃபிக் மூணு நமக்கு சொல்கிறேன், வாங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம ஹவுசஸில் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சொல்கிறேன் இந்த ஸ்டாண்டை மட்டும்தான் Tamil Nadu Tamil Nadu bus மூடு போட்டுட்டு கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
okay, நீங்க பேசிக்கோங்க.
நமக்கு கிளிக் பண்ணிட்டு
எதுக்காக அவாய்ட் பண்றேன்னு
நம்ம பக்கா இருக்கும்.
இல்ல விஜய், உனக்கு இது சரியா
ஆறாம் படிக்காம படிக்கணும்.
ஆறாவது வரைக்கும் கிளிப்பை போட்டு தராங்க.
ஒரு ஒரு வரியை ஒரு மணி நேரம் உட்காந்து பார்த்துட்டு இருப்போம்.
நமக்கு சொல்கிறேன் கிளிக் பண்ணி டவுன்லோட் இங்கேஷன் போட்டு நமக்கு கிளிக் பண்ணி ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
புரியுற வரைக்கும்
இப்போ தமிழ்நாட்டில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
இல்லை இல்லை, எழுதலாம்.
டவுன்லோட் பண்ணி
வீட்டுக்கு போய் எழுதுனா ஒரு மணி நேரம் எழுதலாம் உட்காந்து ஒரு வரியை.
டெஃபினட்டா கிடையாது.
நமக்கு சொல்கிறேன் கிளிக் பண்ணி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
நேத்து ஒருத்தன் உன்னை கத்தி எடுத்து உன்னை குத்தும் போது
நமக்கு சொல்கிறேன், நமக்கு கிளிக் பண்ணி ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
பல்லவி
பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு
சரி, ஓகே, நீயே ஒரு சொல்யூஷன் கொடு. என்ன பண்ணலாம்னு சொல்லு. நான் என்ன பண்ணணும்னு சொல்லு.
ஓப்பன் ஆயிடுச்சு.
போலீஸ் வேண்டாம் விஜய், இம்மிடியேட்டா கல்யாணம் பண்ணிக்கோ.
பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு. டன் போட்டு
முடியலன்னா இந்த தோட்ட குடிச்சிட்டு ரெண்டே தண்ணி.
பார்த்தீங்கன்னா நம்ம கடை இன்னைக்கு வந்துச்சு. கிளிக் பண்ணி அப்போ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம பாஸாக கனெக்ட் பண்ணி வெளியே இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி அப்போ டவுன்லோட் பண்ணிட்டு
கையெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா?
தமிழ்நாடு பார்க்குவோம். நமக்கு கிளிக் பண்ணிட்டு நம்ம ஃபஸ்ட் டைம் கிளிப் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஒய்ஃப் கனெக்ட் பண்ணிக்கோங்க.
மறுபடியும்
திரும்ப வருவேன்னு எனக்கு தெரியும்.
நம்ம கிளிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டு ஃபேன் பண்ணிட்டு நம்ம கிளிக் பண்ணி ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அங்கே உடனே கிளிக் பண்ணி ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு கிளிக் பண்ணிட்டுனா உடனே ஃபஸ்ட் மூணு லீவ்ஸ் ஃபஸ்ட்டு கொடுத்து நமக்கு டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
எனக்கு எந்த அளவுக்கு அதே அளவுக்கு என்னோட போலீஸ் உனக்காக, அதுக்காக இழக்கலாம்.
அப்போ பாருங்கள் வந்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங் ஆயிடுச்சு.
என்னை விட்டு போக மாட்டல.
ப்ராமிஸ்.
லிவரி கொடுத்து நம்ம ஆஃபீஸ் கொண்டு போங்க.
என் பேர் ரமேஷ். நான் மயிலாப்பூர்ல இருக்கிறேன். நான் 2 வருஷமா ரம்மி விளையாடி இருந்தேன். அதுக்கப்புறம் ரீசெண்டாக 101 ரம்மி விளாண்டேன், பாயிண்ட் ரம்மி. அதில் வந்து 1,62,000 ரூபாய் நான் கெளிச்சேன். வீட்லேயும் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். நானும் ரொம்ப சந்தோஷம்.
நம்ம வந்து கிளிப் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பொங்கல் பஸ்ஸில் நம்ம கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிட்டு ட்ராவலர்ஸ் யூனோ ப்ளஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம கிளிக் பண்ணி நம்ம அடுக்காங்களை வெயிட் பண்ணுங்க. உங்கள் வீடு நம்ம பண்ணால் கிளிப் ஆப் டவுன்லோட் பண்ணிட்டு வந்துட்டு உடனே நம்ம கிளிக் பண்ணி உடனே ஓப்பன் ஆகிடும். கிளிப் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அங்கே உடனே கிளிக் பண்ணிட்டு வந்துட்டு கேம் வந்துட்டு நான் அடுத்தது பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆஃப் கிளிக் பண்ணி கொடுத்துக்கோங்க. நம்ம நம்ம பாட்டு மணி போட்டு கிளிக் பண்ணி ஓகே போட்டு நம்ம அங்கே பார்த்தீங்கன்னா கார்டு கொடுத்துக்கோங்க. நம்ம சொல்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா உடனே கொஸ்டின் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க.
பொண்ணு அழகா இருந்தா காதலிக்கலாம் போல் இருக்கே.
க்ளோஸ் கொடுத்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்களா.
கிளவிய பார்க்க போல.
கால் பண்ணிவிட்டு நம்ம கிளிக் பண்ணி நம்ம கிளிக் பண்ணி ஓகே நம்ம கிளிக் பண்ணி மூவ் பண்ணிட்டு க்ளோஸ் கொடுத்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ஆளை கொடுத்துக்கோங்க. இந்த சமாட்டு கார்டு கொடுத்து பஸ்ஸு கொடுத்துட்டு லிவர்ஸை கொடுத்துட்டு
இரு இரு, உன் வச்சுக்கிறேன்.
இப்ப எதுக்கு வந்த? ஓ, நீங்க எடுத்துட்டு வரலன்னா நாங்க சாப்பிட மாட்டோமா?
கிளிக் பண்ணிட்டு இல்லையா
உன்னை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிறதே உன் ஃப்ரெண்ட்ஸ் தான்டா.
நம்ம சொன்னேன். நமக்கு
ஜன்னல் வழியா யாரோ பாக்குறாங்க, ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
கிளிக் பண்ண பஸ் வந்து மூவ் பண்ணிட்டு
ரெடி?
ஏய், என்னடா பண்றீங்க?
அங்கே வருதுல மூணு கால் பண்ணிட்டு
அங்க என்ன பார்க்கற? பொண்ணுங்களை பார்த்ததே இல்லையா? காலை கீழே போடுங்க. Indecent fellows.
உன் உதவாக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கூட்டிட்டு வெளில போ.
எங்கே இருக்கு தெரியலையே.
Out, get out.
Download பார்க்கலாம்.
அவங்க கையை காலை தூக்குறதே நம்ம பார்க்கணுன்றதுக்காக தான். பெருசுக்கிட்ட சொல்லி வை.
வந்துச்சு. கிளிப் பண்ணி நம்ம கிளிப் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
3 வருஷமா பில்டப் தான் கொடுக்குற.
வாங்க, கிளிப் ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு உடனே நம்ம கிளிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கிளிக் பண்ணி ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்தில் நம்ம சொல்கிறேன். இது மாதிரி நம்ம பொங்கல் பஸ்ஸு இருக்குன்னு அங்கே பொங்கல் பஸ்ஸில் பண்ண கிளிக் பண்ணுங்க. யார் வந்து பார்த்தீங்கன்னா மேலே நம்ம தான் அண்டை கொடுத்துட்டு நமக்கு சொல்கிறேன். வாங்க வீடு போகலாம் சொல்கிறேன். நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம். நமக்கு சொல்கிறேன். டவுன்லோட் பண்ணிட்டோம். நமக்கு சொல்கிறேன். நமக்கு கிளிப் ஆப்பை டவுன்லோட் பண்ணி நம்ம கிளிக் பண்ணி என்னாச்சு நமக்கு கிளிக் பண்ணி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. நாம சொல்கிறேன். நம்ம கிளிக் பண்ணி கிளிப் ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு நமக்கு சொல்கிறேன். நம்ம கிளிப் ஆப்பை டவுன்லோட் பண்ணி நம்ம யூஸ் தானே மாட்டுங்க. நம்ம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஃபாலோ பண்ணிட்டு நம்ம ஆப்பை கிளிக் பண்ணி நம்ம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம கிளிக் பண்ணி ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு நம்ம கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்துச்சு வீட்டுக்கிட்ட நம்ம கேமை ஓப்பன் பண்ணலாம். வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. நம்ம போயிடுவோம். மூவ் பண்ணிட்டு நம்ம எந்த சாங் போட்டு ஃபாலோ பண்ணுவோம்.
ஏய், என்னடா இதெல்லாம்?
மூவ் பண்ணிட்டு
என்ன பேசுறான் அவன்? ரோட்ல ஒரு பொண்ணை போக விட மாட்டேங்கிறாங்க.
நம்ம கிளிக் பண்ணி நம்ம வந்து இல்லவே இல்லை.
ஏன்டா அந்த உதவாக்கிற கூட சுத்துற?
நம்ம கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணுவோம்.
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அவன் கூட சேர்ந்தா நீயும் உருப்பட மாட்டேன்னு.
நம்ம கிளிக் பண்ணி நம்ம வயலை டவுன்லோட் பண்ணி நம்ம கிளிப் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
நல்லா இல்லடா.
பொங்கல் பஸ்ஸை ஆப்பை கிளிக் பண்ணுங்கள்.
கொலைகாரன் துணிச்சல் பேச்சு, போலீஸ் தூங்குகிறதா? என்னையா இப்படி பண்றாங்க?
வந்தாச்சு. அப்போ வந்துட்டு வா வந்துட்டு நம்ம அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிஎன்சிசி குயின் கலர் பஸ் தான் யூஸ் பண்ணுன்னா எஸ் போட்டுட்டு கனெக்ட் பண்ணி மேலே பாயிண்ட்னா பெயிண்ட் ஆப்ஷன் கோ. நம்ம இங்கே காடு கொடுத்துக்கோங்க. நம்ம வேண்டாம் ஆடு கொடுத்துக்கோங்க. காடு கொடுத்து நம்ம ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிஎன்சிசி குயின் கலர் பஸ் தான் நம்ம ஆப்புக்கு கொடுத்துக்கோங்க. கிளிக் பண்ணி நம்ம வீடுக்கு போகலாம். நமக்கு நான் சொல்கிறேன், வாங்க வீடு போகலாம். வீடுக்கிட்ட வந்தாச்சு. நமக்கு சொல்கிறேன், நம்ம வீடுக்கிட்ட வந்தோம். நம்ம இன்னைக்கு நம்ம ஊர் டிஎன்சிசி குயின் கலர் பஸ்ஸு தான். நமக்கு சொல்கிறேன், நம்ம கிளிப் ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டோம். நம்ம மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ முழுசாக முடிஞ்சோம் நம்ம முடிச்சிட்டோம். இப்படி கிளிப் ஆப்பை டவுன்லோட் பண்ணி இப்படி கிளிப் ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டோம். நமக்கு சொல்கிறேன், அவங்க வீடியோ போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா பாருங்க, பொங்கல் இது மேப்பு, கண்ணாடி, சாமி சாமி ஸ்ரீகரி அந்த அந்த பூமாலை நம்ம சொல்றேன். நம்ம கிளிப் பண்ண மதுரை மதுரை தேங்காய் டு மதுரை மேலேயும் கீழே வச்சாச்சு கொடுத்துருக்காங்க. கவரு எல்லாம் கொடுத்துருக்காங்க. கதவு கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா முழுசா கொடுத்துருக்காங்க. நம்ம கிளிப் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த கிளிப் பண்ணி நம்ம பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு நம்ம கிளிப் ஆப்பை டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி தான் நம்ம சொல்கிறேன். நம்ம கிளிப் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவில் கிளிப் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிளிக் பண்ணி உடனே ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம உடனே ஆப்பை கிளிப்பை டவுன்லோட் பண்ணிட்டு கிளிப் ஆப்பை சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆஃபீஸில் பிஎஸ்என் ஆஃபீஸ் போட்டு வாய்ஸில் கோயமன் கால்ஸ் போட்டு நம்ம கமெண்ட் சொல்லுங்க. எல்லாரும் பிஎஸ்என் ஆஃபீஸ் கோயமன் கால்ஸ் கமெண்ட் சொல்லுங்க. மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.